மகாராஷ்டிராவின் அடையாளத்தை மாற்ற பாஜக கூட்டணி சதி. தேர்தல் பொதுக்கூட்டத்தில் சிவசேனா கட்சித் தலைவர் உத்தவ் தாக்கரே குற்றச்சாட்டு. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இரண்டாம் கட்ட தேர்தல் பிரச்சாரம் தீவிரம். எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் செயல்படுத்தப்பட்டு வரும் மக்கள் நலத்திட்டங்களை பார்த்து ஒன்றிய பாஜக அரசு அஞ்சுவதாக கல்பனா சோரன் விமர்சனம். வாக்காளர் பட்டியலில் திருத்தம் செய்வதற்கான சிறப்பு முகாம் இன்றும் நாளையும் நடைபெறும் முகாமை மக்கள் பயன்படுத்திக் கொள்ள தேர்தல் ஆணையம் வேண்டுகோள். சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில் 2 கோடி ரூபாயில் நவீனமயமாக்கப்பட்ட மீன் அங்காடி விரைவில் மக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்படும் என அதிகாரிகள் தகவல். நாகப்பட்டினம் இலங்கை இடையேயான கப்பல் சேவை இன்று முதல் டிசம்பர் 18ஆம் தேதி வரை நிறுத்தம். வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. பாஜக ஆளும் உத்தரப்பிரதேசத்தில் அரசு மருத்துவமனையில் பயங்கர தீ விபத்து. 10 பச்சிளம் குழந்தைகள் பலியான பரிதாபம். உயிரிழந்த குழந்தைகளின் குடும்பங்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என அறிவிப்பு. உத்தரப்பிரதேச மருத்துவமனையில் தீ விபத்திற்கு பாஜக அரசின் அலட்சியமே காரணம். சமாஜ்வாதி கட்சித் தலைவர் அகிலேஷ் யாதவ் குற்றச்சாட்டு. இலங்கை நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் அதிர்ச்சியையும் கவலையையும் ஏற்படுத்தியுள்ளது. மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அறிக்கை. ரயில் வரும்போது ரீல்ஸ் எடுத்தால் வழக்கு பதிவு. பாதுகாப்பு காரணங்களை சுட்டிக்காட்டி ரயில்வே வாரியம் எச்சரிக்கை. சபரிமலைக்கு செல்லும் தமிழ்நாட்டு ஐயப்ப பக்தர்களுக்கு உதவ 24 மணி நேர தகவல் மையம் அறநிலையத்துறை அலுவலகத்தில் செயல்படும் என அறிவிப்பு. NLCயின் முதல் அனல்மின் நிலையத்தை இடிக்கும் பணிகள் தொடக்கம். 25 ஆண்டுகளை நிறைவு செய்ததால் இடிக்கப்படுவதாக அதிகாரிகள் தகவல். தென்காசி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தொடர்மழை. குற்றால மெயின் அருவி, ஐந்தருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் குளிக்க தடை. ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர முன்னுரிமை அளிக்கப்படும். அமெரிக்க புதிய அதிபர் ட்ரம்ப் உறுதி. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான 4வது T20 போட்டியில் 135 ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா அபார வெற்றி. 3-1 என்ற கணக்கில் T20 தொடரை கைப்பற்றி அசத்தல். ஆண்கள் டென்னிஸ் சாம்பியன்ஷிப் போட்டி ஜாஸ்பர் ரூட் அரையிறுதிக்கு முன்னேற்றம்.